வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்துக்கு கடும் பாதுகாப்பு. கைதிகளுக்கான ஜனாதிபதி பொது மன்னிப்பு அளவுகோல்கள் இறுக்கமாகின்றன. தமிழரசின் யாழ் மாநகர சபையின் மேஜராக மதிவதனி CVK அறிவிப்பு. இந்தியாவில் அகதிகள் முகாமுக்கு அனுப்பப்பட்ட இலங்கை குடும்பம். இலங்கையில் நாளை பிற்பகல் வரை வீசும் கடும் காற்று. டிரம்பின் படைக்கு எதிராக கலிபோர்னிய ஆளுநர் எடுத்த அதிரடி தீர்மானம். திருகோணமலையில் முன்னெடுக்கப்படவுள்ள விசேட வேலை திட்டம். தாயின் இரண்டாவது கணவரை அடித்துக் கொன்ற இளைஞன்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட பின்னர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துஷாரா உபுல்தெனியவுக்கு விசேட பாதுகாப்பு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து சிறை கைதியொருவரை விடுதலை செய்த குற்றச்சாட்டில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் சிறைச்சாலை ஆணையாளர் ஜெனரல் துஷாரா உபுல்தெனிய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்றைய தினம் இரவு கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் கொழும்பு மேலதிக மாஜிஸ்திரேட் நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க முன்னிலையில் இன்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் நாளைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான துஷாரா உபுல்தெனிய சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தர்ஷன குருப்பு தனது கட்சிக்காரருக்கு பாதாள உலக கும்பல்களின் அச்சுறுத்தல் இருப்பதன் காரணமாக சிறைச்சாலையில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டுமென்று கோரிக்கை விடுத்தார். சந்தேக நபரின் சட்டத்தரணி முன்வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதவான் அவருக்கு போதுமான பாதுகாப்பு வழங்குமாறு சிறைச்சாலை அத்தியட்சகருக்கு உத்தரவிட்டுள்ளார். துஷார உபுல்தெனிய தற்போதைக்கு விசேட பாதுகாப்பின் கீழ் வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இனிவரும் காலங்களில் தேசிய நிகழ்வுகளை கருத்தில் கொண்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளவர்களின் சிறை தண்டனையை குறைப்பதற்காக நீதி அமைச்சகம் இறுக்கமான நிபந்தனைகளை அறிமுகப்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதிகளை விடுவிப்பதில் கண்டறியப்பட்ட முறைகேடுகளை தொடர்ந்து இந்த செயற்பாடு நடைமுறைக்கு வரவுள்ளது. தேசிய சுதந்திர தினம், வெசாக் மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற நிகழ்வுகளின் போது இலங்கையில் சிறை கைதிகளின் தண்டனைகள் குறைக்கப்பட்டு அவர்கள் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்படுகின்றமை வழமையாகும். ஜனாதிபதியின் அங்கீகாரத்தின் பேரில் சிறை அதிகாரிகளால் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அளவுகோலை நீதி அமைச்சகம் உருவாக்குகின்றது. எனினும் இனிவரும் காலங்களில் ஜனாதிபதியின் ஒப்புதலின் கீழ் கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய அளவுகோல்களை உருவாக்க ஒரு குழுவை நியமிக்கவுள்ளதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசு கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். கட்சி மட்டத்தில் யாழ் மாநகர சபை மேஜர் தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. இதன்போது யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயரும் யாழ் மாநகர சபையின் துணை மேஜர் பதவிக்கு இமானுவல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த நிலையில் யாழ் மாநகர சபைக்கான மேஜர் துணை மேஜர் தெரிவுகள் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி நடைபெறவுள்ளது.
குறிப்பாக அதில் முக்கியமாக மூதூர் பிரதேச சபையில் இந்த முறை முஸ்லீம் கட்சிகளோடு இணைந்து அவர்கள் எங்களுக்கு முதல் அந்த பதவியை தவிசாளர் பதவியை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் முதலாவதான காலத்துக்கு மூதூர் பகுதி கூடுதலான முஸ்லீம் பகுதி இருந்தும் அவர்கள் ஒரு தமிழ் எங்களுடைய தமிழரசு கட்சி சார்ந்த ஒருவரை த தவிசாளராக தெரிவு செய்வதற்கு உடன்பட்டு அதற்கான ஒரு ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்கிறது.
சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைய முயன்ற ஐந்து இலங்கையர்கள் இந்திய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்போது ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. படகின் உதவியுடன் இந்தியாவின் ராமேஸ்வரம் கடற்கரையை அடைந்த இந்த குழுவை இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அந்த குழுவில் இரண்டு சிறு குழந்தைகளும் அடங்குவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடத்தப்பட்ட விசாரணைகளில் பொருளாதார சிக்கல்கள் காரணமாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக இலங்கையர்கள் குழு விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட ஐந்து இலங்கையர்களையும் இலங்கை தமிழ் அகதிகளுக்காக நிறுவப்பட்ட மண்டபம் அகதிகள் முகாமுக்கு அனுப்ப இந்திய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கையில் இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வு மையம் குறித்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே கடற்படை மற்றும் கடற்றொழில் சமூகங்கள் மறு அறிவிப்பு வரும் வரை இந்த கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸில் ட்ரம்ப் சட்டவிரோதமாக கடற்படையினரையும் தேசிய காவல் படையையும் நிறுத்துவதை தடுக்க அவசரகால மனுவை தாக்கல் செய்துள்ளதாக கலிபோர்னியாவின் ஆளுநர் கெவின் நியூசம் தெரிவித்துள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸில் ட்ரம்ப் சட்டவிரோதமாக கடற்படையினரையும் தேசிய காவற்படையையும் நிறுத்துவதை தடுக்க நான் அவசரகால மனுவை தாக்கல் செய்துள்ளேன். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க ராணுவத்தை அந்த நாட்டு குடிமக்களுக்கு எதிராக திருப்பும் வகையில் செயற்படுகின்றார். இவ்வாறான இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை நீதிமன்றங்கள் உடனடியாக தடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் முக்கிய சுற்றுலா பிரதேசமாகவும் அதிகளவு சுற்றுலா பயணிகள் வருகின்ற பிரதேசமாக காணப்படுகின்ற குச்சவெளி பிரதேச சபைக்குட்பட்ட இறக்கக்கண்டி களப்பு பகுதிகளில் படகு இறங்குதுறை அமைக்கும் திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த மற்றும் அதனை அண்டியுள்ள இயற்கை பகுதிகளினை அபிவிருத்தி செய்யும் நோக்குடனும் உள்ளூர் படகு சேவைகளை அதிகரித்து உள்ளூர் பொருளாதாரத்தை அதிகரிக்கும் நோக்குடனும் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் நிதி ஒதுக்கீட்டில் இந்த திட்டத்தின்படி களப்பு பகுதியில் படகு இறங்குதுறை அமைக்கும் செயற்பாடு தொடர்பாக செயலாளர் தலைமையில் குறித்த பகுதி பார்வையிடப்பட்டது. அத்துடன் களப்பு பகுதியில் இறங்குதுறை அமைத்து உள்ளூர் படகு சேவைகளை அதிகரித்து உள்ளூர் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தினூடாக ஐந்து தசம் மூன்று மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கேகாலையில் தனது தாயின் இரண்டாவது கணவரை அடித்து கொலை செய்த இளைஞனை போலீசார் கைது செய்துள்ளனர். இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவரே நேற்றைய தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கேகாலை தெரணியகல சப்புமல்கந்த தோட்டத்தில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சப்புமல்கந்த தோட்டத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இளைஞனின் தாக்குதலுக்கு இலக்கான குறித்த நபர் கரவனெல்ல வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். தனது தாயின் இரண்டாவது கணவரையே குறித்த இளைஞன் அடித்துக் கொன்றுள்ளதாகவும் குடும்ப தகராறு இந்த கொலைக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞன் தெரணியகல போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தெரணியகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் tamilwinனின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.